naam thamilar katchi தீவிரவாதிகளோட சம்மந்தம் வச்சிருக்காங்க. அது வந்து எல்டிடி, அதாவது எல்டிடி வந்து உலகத்தில் இல்லை, நாங்கள் வந்து எல்டிடியை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இலங்கையை அறிவிச்சிச்சு. இலங்கையை கம்ப்ளீட்டாக எல்டிடியில் இருக்கிற புலிகளை ஃபுல்லாக நாங்கள் கொண்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியும் வெளிநாட்டில் ஃபுல்லாக வந்து புலிகள் இருக்காங்களா? இப்படி புலிகள் இருந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற முக்கியமான ஆளுகளுக்கு பணம் அனுப்புகிறாங்க. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஆயுத போராட்டத்துக்கு ரெடி ஆகியிருக்காங்க. அதுவும் யார்? நாம் தமிழரில் இருக்கிற saattai Duraimurugan, thennagam Vishnu, அது மட்டும் இல்லாமல் idumpavanam Karthik, இவங்க எல்லாம் வந்து ஒரு போராட்டத்துக்கு முன்னெடுத்து செல்றாங்களா அப்படின்ட்டு பல விவாதங்கள் போடிக்கிருக்கு. என்னங்கடா இது, ஒரு நாம் தமிழர் கட்சி ஒரு தமிழர்களுக்காக உருவான கட்சி, அது வந்து தமிழர்களை வந்து முன்னிலைப்படுத்தி உருவான கட்சி. அது இது வரைக்கும் வந்து திராவிடம் திராவிடம் சொல்லிக்கிருந்த தமிழகத்தில் வந்து ஒரு தமிழன் அப்படின்னு சொல்லி உருவான கட்சி, இந்த கட்சி ஒரு தீவிரவாதத்தை முன்னெடுத்து செல்லுதா? அதுவும் என்ன சொல்றாங்கன்னா, வெளிநாட்டில் வர பணம், அதாவது எல்டிடி அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்காங்களா, அந்த வெளிநாட்டில் இருக்கிற அந்த எல்டிடிகள் வந்து நிறைய பேர் வந்து பணம் கொடுக்குறாங்க, ஏமாற்றி வாங்குறாங்க. யார்? நாம் தமிழர் கட்சி சேர்ந்த saattai Duraimurugan, தென்னவன், Idumpavanam Karthik, இவங்கெல்லாம் வந்து ஏமாற்றி வாங்கி அந்த பணத்தை என்ன செய்கிறாங்களா, ஆயுத போராட்டங்களுக்கு, அதாவது துப்பாக்கி வாங்குறதுக்கு, மற்ற பொருட்கள் வாங்குறதுக்கு, ஆயுதம் செய்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்களாம். இவங்களுக்கு வந்து மூல வளர்ச்சி இல்லை. யாருக்கு? நம்ம saattai Duraimurugan, Idumpavanam Karthik, thennagam Vishnu, இவங்களுக்கு மூல வளர்ச்சி இல்லை. இதை பார்த்துக்கிட்டாலும் நான் சொல்கிறேன், மூல வளர்ச்சி இல்லை. உங்களுக்கு தான் ஏமாற்றி வாங்க தெரியல. எப்படி ஏமாற்றி நீங்கள் வந்து எல்டிடி இருந்து பணம் வாங்குறீங்க, நீங்கள் எதுக்கு போய் ஆயுத போராட்டத்துக்கு போய் பணத்தை செலவழிக்கிறீங்க? பேசாமல் ஒரு அழகாக ஒரு பெரிய வீடு கட்டி, நல்லா ஒரு 3 மாடி 4 மாடியில் வீடு கட்டி ஜம்முன்னு உட்காந்து, வண்டிக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு கார், நல்லா ஒரு ஆடி கார் வாங்கி வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் அங்கங்கே வந்து வருமானம் வரணும் அப்பப்போ. அதனால் வந்து ஊர் பக்கம் தள்ளி இருக்கிற ஊர் பக்கம்லாம் நல்லா காம்ப்ளெக்ஸ் கட்டி விடணும். காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகை வாங்கலாம். வீடுலாம் வந்து வாடகை கட்டி விட்டு வாடகை வாங்கிக்கலாம், அதை வச்சு ஓட்டலாம். நல்லா வந்து வெளியில் தெரியாத இடத்துல ஃபுல்லாக நிலங்கள் நிறையா வாங்கலாம். அதுவும் இல்லாமல் காலேஜ் கட்டலாம், இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ் இதெல்லாம் கட்டலாம். ஒன்றும் முடியாட்டி சினிமா படத்தில் சினிமா எடுக்கிறதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணலாம், ஒரு ப்ரொடியூசர் வேலையில் இறங்கலாம். இதெல்லாம் விட்டுப்புட்டு அந்த பணத்தை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க போய் மறுபடியும் போய் ஆயுத போராட்டம் செலவழிக்கிறாங்க. உங்களுக்கு இவங்க வந்து மூல வளர்ச்சி இல்லாதவங்க அப்படின்ட்டு பல பேர் நினைக்கலாம். இன்னைக்கு இந்த பிரச்சனை ஏன் வருது? ஏன்னா ஒரு 2022 ஒரு 2 பேர்த்த கைது பண்ணுறாங்க. அவங்ககிட்ட வந்து ஒரு கள்ள துப்பாக்கி இருந்துச்சான். கள்ள துப்பாக்கி யாரு, நம்ம saattai Duraimurugan சொல்கிறாரு, கள்ள துப்பாக்கி இருந்திருக்கு. அந்த கள்ள துப்பாக்கி இருந்த அந்த 2 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த விசாரணை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 2 வருஷம் கழிச்சு இப்போ வந்து அங்கே வந்து அவங்ககிட்ட வந்து ஏதோ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தொடர்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சா. 2 வருஷம் கழிச்சு தெரிஞ்சதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, இவங்க வந்து வீட்டில் வந்து சோதனை பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. சரி, இவங்க யாருப்பா? Seeman தான் வந்து நாம் தமிழர் கட்சியிலே தலைவர். அப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து எல்டிடி, பழைய எல்டிடி மேலே வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னா அங்கே தலைவரில் நம்ம சந்தேகப்படணும். அங்கே கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க யாருன்னா ஃபுல்லாக யூடியூபர்ஸ், யூடியூப்பில் வந்து பேசுகிறவங்க. அது எப்படி கரெக்டாக வந்து யூடியூப்பில் பேசுகிறவங்களுக்கு மட்டும் இந்த வேலை வரும் அப்படின்னு பல சந்தேகம் வருது. ஏன்னா இவங்களாம் வந்து யூடியூப்பில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பல கருத்துக்கள் தெரிவிப்பாங்க. இவங்க மேலே தான் இன்னைக்கு புகார் தெரிவித்து இவங்க இன்னைக்கு வந்து NIA அவங்க வட்டத்துக்குள்ளே வந்திருக்காங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தினமலர் தினகரன் நாளிதழ் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பெருசாக்கிட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க saattai Duraimurugan பல கோடிக்கணக்கில் வந்து அடிச்சிட்டாரு. எங்க வெளிநாட்டில் இருக்கிற அந்த எல்டிடி அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்தோ இல்லை தமிழர்கிட்ட இருந்தோ எங்க இருந்தோ வெளிநாட்டிலேருந்து பணத்தை அடிச்சிட்டாங்க, அடித்து கோடிக்கணக்கில் வாங்கி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு அண்டர் கிரவுண்டு டீலு வேலை பார்க்குறாரு. அண்டர் கிரவுண்டு வேலை எங்கே பார்க்குறாருன்னா நாம் தமிழர் கட்சியில் பார்க்குறாரு. சீமானவே காலவாரி விட்டுட்டு அந்த நாம கட்சி தலைவருக்கு தலைவர் ஆகலாம்னு சொல்லி saattai முருகன் வந்து முயற்சி பண்றாரு. அப்படி முடியலன்னு வச்சுங்க, அங்க இருக்கிற முக்கியமான ஆளுகளை வச்சுக்கிட்டு கைப்பற்றிடுவோம், நாம் தமிழர் கட்சி கைப்பற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் போடுறது அப்படின்லாம் ஒரு பூதாகமா அடிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி, இன்னைக்கு தான் வந்து நாம் தமிழர் கட்சி மேலே இந்த பிரச்சனை வருதா அப்படின்னா கடந்த பல வருடங்களாகவே வந்துக்கிருக்கு. வந்து விஜயலட்சுமி, அந்த விஜயலட்சுமி மேட்டர் எல்லாமே தெரியும். விஜயலட்சுமியை கூட்டுக்கு வந்து Seeman மீது ஒரு பல புகார்கள் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பொண்ணு வந்து இங்கே வர அங்கே ஓட இங்கே ஓடுவான்னுச்சு. கடைசி Seeman வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி, Seeman வந்து பெண்கள் மீது தவறாக நடந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் பேசினாங்க. கடைசி அந்த வந்த விஜயலட்சுமி வந்த திசை தெரியாமல் ஓடுச்சு. சரி, அது முடிஞ்சுன்னு பார்த்தா இப்போ சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே Seeman அவதூறாக பேசினாரு, பெண்கள் அவதூறாக பேசினாரு, Seeman குடிச்சு விட்டு பேசினாரு அப்படின்னு சொல்லி ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. ஆடியோ ரிலீஸ் ஆகி ரொம்ப அப்படி ஐயா இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பரபரப்பாக பேசினாங்க. ஆடியோ எந்த விதத்தில் பரவுச்சோ அந்த விதத்துல அமைங்கி போச்சு. இப்போ எதிராக சிக்கம்னு கிடைச்சது, கடைசி இது சோதனை சிக்கியிருக்கு.
இந்த என்ஐ சோதனைன்றதை வந்து அப்படியே கொண்டு வந்து Seeman உடைய அந்த கட்சியை கைப்பற்றுறதுக்கு அண்டர் டீலிங் வேலை நடக்குது அப்படின்னு சொல்லி இவங்களை ஃபுல்லாக சொல்கிறாங்க. சரி, Seeman ஐ சொல்ல வேண்டியதானே, Seeman ஐ சொல்லி எதுவும் நடக்கல. சரி, இவங்களை சொல்லி இவங்க தான் வந்து சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கிறவங்க. இவங்க தான் saattai Duraimurugan சரி, Idumpavanam Karthik ஆ இருக்கிறது சரி, thennagam Vishnu லாம் வந்து ஒரு ஆக்ரோஷமாக ஒரு உணர்ச்சிவசமாக அவங்க வந்து பேசக்கூடியவங்க. அப்போ இவங்களை ஃபுல்லாக கிளைகளை ஃபுல்லாக வெட்டுனா மரம் தனியாக நிற்கும், கிளைகளை விட்டால் மரம் தனியாக நிற்கும், காற்றுக்கு சாஞ்சிடும். அந்த மாதிரி இவங்க இருக்கிற கிளையை ஃபுல்லாக வெட்டிடுவோம், கிளையை ஃபுல்லாக வெட்டிட்டா மரம் தனியாக நிற்கும், சாய்ச்சிருவோம் அப்படின்னு பிளான் போகிறாங்களா என்னன்னு தெரியல. இது நடக்குமா அப்படிங்கிற விஷயமும் வந்து தெரியல. இருந்தாலும் வந்து முயற்சி பண்ணுறாங்க, நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணுற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இருந்தாலும் வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இங்கே வந்து உண்மையிலே நடந்திருந்தா, இவங்க வந்து பணம் வாங்கியிருந்தா, ஒரு கோடிக்கணக்கில் வாங்கியிருந்தா இந்த மாதிரி இருக்கிற வாய்ப்பே இல்லை. இப்போ யூடியூப் அப்படின்னுமாங்க, யூடியூப்பில் வந்து அவங்க பேசவே தேவையில்லை. அந்த ஒரு நாளைக்கு வந்து இவரெல்லாம் வந்து 2 வீடியோ போடுறாரு, 2 வீடியோ தரமாக போடுறாரு. saattai Duraimurugan தென்னவன் ஒரு வீடியோ போடுறாரு. இந்த இவங்கெல்லாம் வீடியோ போட்டுக்கு இருக்கிறவங்க. இவங்க வந்து கோடி கணக்கில் வாங்கணும்னா அந்த காசை பார்த்தோம்னா அவங்களுக்குள்ள ஒரு கெத்து வந்துடும். அப்படியே ஒரு எல்லாமே நான் சொன்ன மாதிரி சொகுசான இதெல்லாம் நிறையா செய்வாங்க. அதெல்லாம் எதுவுமே செய்யலை. அப்பவே நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னா, இந்த நாம் தமிழரை தமிழர் தாம் தமிழர் அப்படின்னு வச்சதுனால இந்த பிரச்சனை வருது. இதே திராவிடம் அப்படி வச்சிருந்தா கூட இந்த அளவு நடக்குமான்னு தெரியல. இருந்தாலும் இந்த முகத்தெல்லாம் பார்த்தா அப்படி தோணுதா? யாரு saattai Duraimurugan, தென்னவன், Idumpavanam Karthik, இவங்க முகத்தெல்லாம் பார்த்தா தீவிர மாதிரி மாதிரி தெரியுதா? தெரியலையே, எனக்கு அப்படி தெரியல. அந்த முகத்தை பார்த்தா தீவிரவாதி அப்படின்றீங்க. சரி, அந்த உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்க. அந்த 3 பேரெல்லாம் 4 பேரை பார்த்தோம்னாக்க உங்களுக்கு என்ன தோணுது? இவங்க பார்த்தா தீவிரவாதி மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. Seeman இந்த நாம் தமிழர் ஆரம்பிச்சு கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாச்சு, 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகளுக்கு மேலாச்சு இந்த கட்சி ஆரம்பிச்சு. அவர் வந்து பல இளைஞர்களை, அதாவது இன்னைக்கு இருக்கிற அந்த 18 வயசு இளைஞர்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து கட்சியில் இணைஞ்சிக்கிருக்காங்க, அதனால என்ன ஆகுதுன்னா பல வேற கட்சிக்காரங்களுக்கெல்லாம் பயம் வருது. என்னடா இளைஞர்கள் ஃபுல்லாக வந்து Seeman உடைய வசீகரமான பேச்சை பார்த்து அந்த பக்கம் போகிறாங்க, நாம் தமிழர் கட்சின்னு போகிறாங்க. அடுத்து நம்ம கட்சிக்கு வரமாட்டாங்க. உறுப்பினர் சேர்க்க போனால் உறுப்பினர் சேர்க்கிறோம் அப்படிங்கிறாங்க, உறுப்பினர் வந்து சேர மாட்டாங்க. கேட்டால் வயசான ஆளுகள்லாம் வராங்க. வயசான ஆளுகள்னாக்க பழசு உறுப்பினர்களே கூட்டு வந்து வரிசைக்கு விட்டு ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு உறுப்பினர் சேர்ந்தாங்கன்னு காட்ட வேண்டியதாக இருக்குது. புது புது இளைஞர்கள் வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்க அப்படின்னு பார்த்தா எல்லா பேரும் வந்து நாம் தமிழர் பக்கம் திசை திரும்பி போய்க்கு இருக்காங்க. அப்படிங்கிறனால பல கட்சிகள் வந்து கொஞ்சம் கோபம் வருது. கோபம் மட்டும் இல்லைங்க, நாளைக்கு வந்து எலெக்ஷன் வந்துருச்சு. 2024 எலெக்ஷனில் வந்து இளைஞர்கள் புது வாக்காளர்கள் ஃபுல்லாக நாம் தமிழர் மேலே ஓட்டு போட்டுட்டா என்னத்துக்கு ஆகுறது, நம்மளுடைய கட்சி வளர்ச்சி என்னத்துக்கு ஆகுறது அப்படிங்கிறதுனால பல அவதூறு செய்திகளை வந்து இங்கே பரப்புறாங்க.
NIA அப்படிங்கிறவங்க வந்து யார் கண்ட்ரோலும் இல்லாதவங்க, அவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அவங்க என்ன செய்றாங்க, ஒரு ரெண்டு பேர்த்த ரெண்டு வருஷத்துக்கு முதல் பிடிச்சா அவங்க வந்து துப்பாக்கி, கள்ள துப்பாக்கி வச்சுட்டாங்க. அதனால அவங்கள வந்து கொஞ்சம் LTT மீது ஒரு ஒரு அவங்களுடைய சந்தேகத்தின் பேரில் வந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து சோதனை பண்றோம் அப்படிங்கிறாங்க. சோதனை பண்றோம், சோதனையில் வந்து எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறாங்க. யாரு? saattai Duraimurugan சொல்றாரு, இது சாதாரண ஒரு சோதனை தான். இந்த சோதனை வந்து உடனே வந்து குற்றவாளி கிடையாது. நாங்கள் வந்து வீட்டில் வந்து சோதனை பண்ணியிருக்காங்க. சோதனையில் என்ன எடுத்துருக்காங்கன்னா, அவரேங்களே சொல்கிறாங்க, ஒரு பிரபாகரனுடைய புக்கு, பிரபாகரனுடைய சரித்திர புக்கு, இன்னொன்று வந்து Seeman எழுதிய ஒரு புக்கு, ரெண்டு புக்கு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு புக்கு, அது வந்து பிரபாகரன் எழுதிய புக்கு வந்து பழ நெடுமாறன் எழுதிய புக்கு. இந்த புக்கு வச்சு என்ன செய்ய முடியும்? அந்த புக்கு எடுத்திருக்கோம், இன்னும் ரெண்டு ஒரு செல் எடுத்திருக்கோம், சிம் எடுத்திருக்கோம்னு சொல்கிறாங்க. அது வந்து என்னன்னாக்க, அவங்களே வந்து சோதனை பண்ணால் அந்த வீட்டில் இருந்து நாங்கள் என்ன எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறது வந்து எவிடன்ஸ் வந்து ரெக்கார்டு வந்து அவங்களும் ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க, அதோடைய நகல் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு போவாங்க. அது எல்லா சோதனையும், NIA சோதனை இல்லை, CBI சோதனை, எந்த சோதனையாக இருந்தாலும் ஒரு வீட்டில் சோதனை பண்ணும்போது நாங்கள் இந்த பொருள் இவ்வளவு பொருள் எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்லி அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு போகணும். அதுதான் வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா இடத்துல வந்து ரைடு போகிற எல்லா பேரும் செய்கிறது. அதே மாதிரி இங்கே வந்து அவங்க ரைடு போன இடத்துல இந்த இது நாங்கள் எவிடன்ஸ் எடுத்துருக்கோம்னு சொல்லி காட்டுறாங்க. ஆனால் இதை அப்படியே திருப்பி தினமலரும் தினகரனை Seeman க்கு சதி வேலை பார்த்த saattai முருகன் அப்படின்னா இதில் அவங்க எப்படி பண்ணுறாங்க பாருங்க. எண்ணெய் சோதனைன்றது அடுத்த விஷயம், அது நம்ம பேசவே தேவையில்லை. அதை வந்து அரசியலாக்கி இதில் ஏதாச்சும் பண்ணிடலாமா, குட்டி கரெக்டாக பண்ணிடலாமா, ஏதாச்சும் ஒரு உள்ள உழைப்பி இழப்பி எங்கிட்டாச்சும் ஏதாச்சும் செதற விட்டு ஏதாச்சும் பண்ணிடுவோமான்னு சொல்லி இவங்க பண்ணுறதை பார்த்தா தான் உண்மையிலே காமெடியாக இருக்கு. சரி, இது ஏன் உருவாக்குறாங்க, ஏன் இப்படி தீவிரவாதி மாதிரி காட்டுறாங்க அப்படின்னா, இன்னைக்கு வார இளைஞர்கள், 18 வயசு இளைஞர்கள் வந்து புதுசாக வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து இந்த நாம் தமிழர் இயக்கம் LTT அப்படிங்கிற ஒரு தீவிரவாத இயக்கத்தோடு தொடர்பு கொண்டது, இதில் நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னாக்க ஒரு தீவிரவாதி மாதிரி சித்தரிக்கப்படுவீங்க, தீவிரவாதி ஆக்கப்படுவீங்கன்னு சொல்லி அதை புதுசாக வர இளைஞர்கள்கிட்ட வந்து ஒரு பய உணர்ச்சி உருவாக்குறது. பய உணர்ச்சி உருவாக்கணுமாக்கா, ஐயோ இது வந்து ஏற்கனவே வந்து நிறைய சோதனைகள் ஆளாயிருக்கு, இந்த இதுக்கு மேலே ஒரு LTT தீவிரவாத இயக்கத்தோட வந்து தொடர்பு இருக்கும் போல இருக்கு, அதனால் வந்து நம்ம தமிழில் உறுப்பினரை சேருவோமா வேணாமா, ஐயோ வேணாம் அப்படின்ட்டு சொல்லி ஒதுங்கட்டும் அப்படிங்கிறதுனால அவங்க மீது, naam thamilar katchi மீது ஒரு முத்திரை குத்தப்படுது, தீவிரவாத இயக்கம் அப்படின்ற ஒரு முத்திரை குத்துறதுக்கான முயற்சிகள் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் பல பேர் செய்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து நேருக்கு நேர் மோதி ஜெயிக்கிறதுக்கு முடியல.
நேருக்கு நேர் மோதி ஜெயிக்க முடியாமல் அவங்க வந்து அண்டர் வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி அவதூறு பரப்பி அதெல்லாம் செஞ்சு ஓட்டை குறைப்போம், அதில் வர உறுப்பினர்கள் குறைப்போம். அதே மாதிரி அங்கே இருக்கிற சாட்டை முருகன் இவங்கெல்லாம் வந்து பயந்தாங்கோலியை இவங்களை வந்து ஒரு சோதனையை வச்சு 4 இடத்துல பேப்பரில் நியூஸ் போட்ட மக்கள் பயந்து ஐயோ நாம் தமிழர் கட்சி வேணாம் அப்படின்னு சொல்லி ஓடிடுவாங்க அப்படிங்கிற பல காரணத்தை வச்சுக்கிட்டு இவங்க இந்த மாதிரி அவதூறை பரப்புறாங்க அப்படின்னு மட்டும் தோணுது. இந்த அவதூறுனால என்ன ஆகும் அப்படின்னா, இன்னை சீமானுக்கே இந்த நிலைமை அப்படின்னா, இனி அடுத்து நம்ம புதுசாக வந்திருக்கிற நாம் இளைய தளபதி தமிழக வெற்றி கழகத்தோடைய தலைவர் இளைய தளபதி விஜய், இவருடைய நிலைமை நினைச்சு பாருங்க. நாம் தமிழர் கட்சி வந்து போடா எவனுக்கு நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறதுக்கு போற சீமானவே இந்த அளவுக்கு கதற விடுறாங்கன்னா, சீமானுக்கு அடுத்த டார்கெட் யாருன்னா விஜய் தான் வைப்பாங்க. ஏன்னா இங்க இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற இந்த அரசியல்வாதிகள், அதாவது கட்சிகள், அரசியல் கட்சிகள் என்னன்னா, நாங்கள் மட்டும்தான் அரசியல் பண்ணுவோம். இங்கே நாங்கள் இப்போ ஒரு 10 அரசியல் கட்சி இருக்குமா, நாங்கள் 10 அரசியல் கட்சி தான் அரசியல் பண்ணுவோம், வேற யாரும் வந்துடக்கூடாது. நாங்கள் அடிச்சுக்கிடுவோம், மோதிக்கிடுவோம், கூடிக்கிடுவோம், குழாவிக்கிடுவோம், ஆனால் நீங்கள் யாரும் புதுசாக வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இவங்க மட்டும்தான் உள்ளே இருக்காங்க. வெளியில் வரவங்களை ஃபுல்லாக தட்டி கழிச்சுக்கிட்டே வராங்க. சரி, நீங்களே இருக்கப்பா, நீங்கள் 10 கட்சி எத்தனை கட்சி இருக்கீங்களோ தமிழகத்தில் இருங்க. ஆனால் ஒன்று எல்லாத்தையும் அரசு முதலமைச்சராக்கி பார்ப்போம். ஒரு முறை Seeman முதலமைச்சராக கட்டம், ஒரு தடவை விஜய் முதலமைச்சராக கட்டம், ஒரு தடவை ஸ்டாலின், ஒரு தடவை உதயநிதி, ஒரு தடவை விடுதலை சிறுத்தை நம்ம திருமாவளவன், அடுத்து வந்து யார் இருக்கிறது அண்ணாமலை, இவங்க எல்லாம் வர முதலமைச்சர் இருக்கட்டும். எந்த முதலமைச்சராக இருக்கும்போது யார் எந்த கட்சி மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மக்களுக்கு நல்லது செய்கிறது தான் குடும்பத்துக்கு எதுக்கு இல்லை, தான் மக்களுக்கு நல்லது செய்கிறவங்களை பார்ப்போம். மக்கள் செய்கிறத பார்த்து தான் மக்கள் முடிவு பண்ணணும். இங்கே நீங்கள் தான் சொல்கிறீங்க, நாங்கள் மக்களுக்காக, மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக வரோம் அரசியலுக்கு, மக்களுக்கு சேவை ஆற்றணும், மக்களுக்கு இது பண்ணணும், மக்களுக்கு அது பண்ணணுன்றீங்க. அப்போ மக்களுக்கு அது பண்ணு இது பண்ணணும் யார் பண்ணா என்ன, நீ தான் பண்ணணும்னு கிடையாதுல்ல. இந்த கட்சிக்காரங்க நான் தான் வந்து பண்ண முடியும் அப்படின்னு கிடையாது. யாராக இருந்தால் என்ன, ஒரு மக்களுக்கு நல்லது நடந்தால் நீங்களும் வந்து எதிர்கட்சியாக இருந்துட்டு பாராட்டிட்டு போகலாம்ல. அதில் நான் தான் அரசு ஆட்சிக்கு வரணும்னா நீங்கள் வந்து அரசியல் தொடங்கினது மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கா, இல்லை உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பதவி வெறியா அப்படிங்கிறது வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா இங்கே வரவங்க எல்லாரும் வந்து நான் மக்களுக்கு சேவையாற்றணும், மக்களுக்கு எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து மக்கள் பண்ணுறவங்களை வந்து வெளியே கொண்டு வரணும். ஒரு தடவையாச்சும் ஒருத்தர் கட்சிக்காரங்க, தமிழகத்தில் எத்தனை கட்சி இருக்கோ அத்தனை கட்சியும் ஒரு தடவையாச்சும் ஒரு ஆளை வந்து ஒரு வருஷம் முதலமைச்சர் இருந்தோட சொல்லணும். இருந்து அவங்க என்ன செய்யறாங்க, மக்களுக்கு என்ன செய்யறாங்க, நல்லது செய்யறாங்களா, அவங்கள வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கணும். இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடுனா மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும், எந்த கட்சி இவன் தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு. ஆனால் வந்து இங்கே இருக்கிற அரசியல்வாதி தான் முடிவு பண்ணுறாங்க, இந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரணும், இவன் தான் உள்ள ஆட்சியில் இருக்கணும், இவன் தான் வந்து அரசியல் பண்ணணும், இவன் அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இது எந்த விதமான காலகட்டத்துக்கு போகுது அப்படின்னா, தமிழர் வந்து முற்றுமா காலி பண்ணணும் அப்படின்னு காலி பண்ணணும். நாளைக்கு வந்து இங்கே இருக்கிற கிளையில வெட்டிட்டு நாளைக்கு நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து கையேந்தி நிற்கணும். ஐயா ஒரு சீட்டு கொடுங்க ஐயா, எனக்கு ரெண்டு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கையேந்த வைக்கணும் அப்படின்ற நிலைமை என்னன்னா, மக்கள் மீது இருக்கிற அக்கறையை என்னமோ அவங்க மேலே, அதாவது தான் கட்சி மேலே இருக்கிற அக்கறை, தனக்கு இருக்கிற பதவி வெறியில மட்டும்தான் இங்கே இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற பல அரசியல்வாதிகள் இதை முன்னெடுத்து போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுது.